Hi friends, welcome to all. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது கிட்டத்தட்ட மீண்டும் ஒரு சந்திப்பு. ஏன் அப்படின்னா நம்ம சேனல் கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ வந்து சிக்ஸ் மந்த்துக்கிட்ட நம்ம வந்து இதில் ஒர்க் அவுட் பண்ணோம், நல்லா தெரியும் உங்களுக்கு. மீண்டும் ஒரு சொல்லப்போனால் ஒரு ஒரு ஃபைவ் மந்த் சிக்ஸ் மந்த் கிட்ட ஆகிப்போச்சு. நான் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்காக சில வீடியோலாம் போடாமல் விட்டுட்டேன். ஏன் வீடியோ வந்து இடையில போடலை அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஒரு பர்சனல் ஒர்க்கு. ஸோ அதனால தான் வந்து ஒரு நீண்ட நாள் அதாவது உங்களுக்காக வீடியோ வந்து போட முடியலை. ஸோ அதுக்கு வந்து ஒரு பெரிய வருத்தத்தை தெ- தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து கண்டினியூவாக உங்களுக்காக வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் தான் இன்றைக்கி நான் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பெ ஒரு பெரிய ஆதரவோடு தான் இந்த திரும்ப வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து நான் ரன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக உங்கள் ஆதரவு கண்டிப்பாக எனக்கு வேணும். ஸோ நீண்ட இடைவெளி என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பர்சனல் ஒர்க்கு அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. அதாவது நான் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து இப்போ ஸோ நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ அதே இடத்துல நான் வந்து திரும்ப வந்து அதாவது ஒரு பொசிஷன் வந்து ஹை லெவல் அதாவது அப்படிங்கிற பட்சத்தில் நான் போயிட்டேன். அதனால வந்து திரும்ப வந்து யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ண என்னால் முடியலை. ஸோ அதனால தான் அந்த ஒர்க்குனால் வந்து நீண்ட இடைவெளியை வந்து விட வேண்டிய அவசியமாகி போச்சு. ஸோ திரும்ப வந்து உங்களுக்காக வந்து சில வீடியோ வந்து ரன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் தான் இந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஆரம்பத்தில் வந்து எப்படி என்னை வந்து என்கரேஜ் பண்ணி என்னோடய வீடியோ லைக் பண்ணி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட சேனல் ஆரம்பித்த டூ மந்த்லேயே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் மேலே நான் போயிட்டேன். ஸோ வந்து அந்த ஆதரவோட திரும்ப உங்களுக்காக நான் வந்து இந்த சேனல் சேனலை வந்து ரன் பண்ண போகிறேன். திரும்பியும் வந்து அதே ஆதரவு கொடுப்பீங்களா அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். மேலும் வந்து நம்ம சேனலை வந்து ஒரு காமனான சேனல், அதாவது நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம பர்சனல் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அந்த மாதிரி வீடியோ போடுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வெறும் கவர்மெண்ட் ஜாப் தகவலும் கொடுக்குற மாதிரி கிடையாது. ஸோ பர்சனலாக எந்த மேட்டரும் நம்ம வந்து யூடியூப் சேனல்லேருந்து நம்ம இது வரைக்கும் நான் அந்த மாதிரி போட்டதில்லை. இனிமேல் வந்து உங்களுக்காக வந்து வேலைவாய்ப்பு தகவல் இந்த மாதிரி, அப்புறம் வந்து நண்பர்கள் விருப்பத்தோடு வந்து வேறு ஏதாவது ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா, அதாவது நம்ம சேனலை கிட்டத்தட்ட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது நம்ம ரேஷன் ஷாப் ரிசல்ட்டு வந்து நிறைய அப்டேட்டு உங்களுக்கு கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ட்ரூவாக, அதாவது ரொம்ப உண்மையான தகவல் வந்து உங்களுக்கு நிறைய தடவை கொடுத்துருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சில அப்டேட்லாம் கொடுப்பாங்க, நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து அவங்க கொடுத்த அப்டேட் வந்து ஓரளவுக்கு வந்து உண்மையாக இருந்துச்சு, அது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அது அதன் அடிப்படையில் தான் இந்த சேனலை ஆரம்பித்து ரன் பண்ணேன். மீண்டும் வந்து இந்த ரேஷன் ஷாப் ரிசல்ட்டை வந்து நம்ம கிட்டத்தட்ட எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வேலைவாய்ப்பு தகவல் கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இப்போ நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ வந்து திரும்ப வந்து நண்பர்களாகிய நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நம்ம சேனலை எப்படி ரன் பண்ணலாம், நீங்கள் எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்க, ஸோ ஒவ்வொருத்தரோட விருப்பம் என்ன அப்படிங்கிற கண்டிப்பாக வந்து கம் கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப கண்டிப்பாக அந்த சேனல் வந்து நான் வந்து ரன் பண்ணணும், அதுக்கு உங்கள் பெரிய ஆதரவு கண்டிப்பாக வேணும். ஸோ வந்து நீங்கள் சொல்கிறது அடிப்படையில் வச்சு நான் ரன் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப உங்களை சந்திக்க சந்திக்கிறேன். சந்திக்க வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கிறேன்னு நான் நம்புகிறேன். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்டில் இருந்தாங்க, இப்போது எதுவும் கான்டாக்டில் இல்லை. ஸோ வந்து திரும்பி வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். அதாவது உங்களோட ஐடியா என்ன ஷேர் பண்ணுங்கள், நானும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து திரும்ப நம்ம ஒன்றிணைவோம். அப்படி அதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், நானும் ஷேர் பண்ணுறேன். அப்டேட்டு அதாவது உங்கள் லைஃப்பில், அதாவது வேறு வேலை வேலை வாய்ப்பு சம்மந்தமாக அல்லது உங்கள் லைஃப்பில் ஒரு பிஸ்னஸ்ஸு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நல்ல ஐடியா அல்லது நல்ல ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் கண்டிப்பாக நான் அதை நடிப்பில் கண்டிப்பாக செய்கிறேன். திரும்ப நம்மளை வந்து நம்ம சேனலை வந்து ரன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். மீண்டும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுற இதை எப்படி கமெண்ட் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you friends, next video சந்திக்கலாம்.